அரசியல் தலைவர் அவன் சினிமாக்காரனா நல்லவனா கெட்டவனா இதெல்லாம் தாண்டி ரொம்ப ரொம்ப முக்கியம் சமகம் ஒரு குட்டிக ஒரு ஒரு ராஜா அவனுக்கு பக்கபலமா பலமா இருக்கிறதுக்காக கூட துணையா இருக்கிறதுக்காக ஒரு தளபதியை தேர்தல் சரியான தகுதிகளோட ஒரு பத்து பேர் செலக்ட் ஆகுறாங்க ஆனா ஒருத்தர் மட்டும் தான் அந்த ராஜா என்ன பண்றாருன்னா ஒரு டெஸ்ட் இருக்குற அந்த பத்து பேர் கொடுத்து இதை நல்லா வளர்த்து கொண்டு வாங்க ஒரு மூணு மாசம் கழிச்சு வாங்கன்னு சொல்லி அனுப்பி வச்சு மூணு மாசம் கழிச்சு வரும்போது அதுல ஒருத்தர் ஆள் உயரத்துக்கு வளர்த்து ஒருத்தர் தோடு உயரத்துக்கு வளர்த்து அதுல ஒரு ஒன்பது பேரும் நல்லா வளர்த்து கொண்டு வந்திருந்தாங்க ஒருத்தர் மட்டும் வெறு தொட்டியோடவே வந்த என்னன்னு கேட்டதுக்கு நானும் தண்ணி ஊத்தி ஊத்தி பாக்குறேன் முறை வச்சு வச்சு பாக்குறேன் வளரவே மாட்டேங்குது ராஜா என்ன பண்றதுன்னு தெரியலன்னு சொன்னதுக்கு ராஜா அவரை கட்டி அணைச்சுக்கிட்டு இனிமே நீதனுடைய தளபதி எல்லா அதிகாரமும் தான் சொன்னாரு ஏன்னா அந்த பத்து பேர் கையிலையும் ராஜா கொடுத்தது அதித்த விதைகள் அது முளைக்கவே முளைக்கிறது அந்த ஒன்பது திருட்டு பயில என்ன பண்ணிருக்காங்கன்னா

அவர்களை தோற்கடிச்சது சினிமாக்காரர் அரசியல்வாதி காமராஜர் அவர்களை தோற்கடிச்சது விருதுநகர் பகுதியில் தோற்கடிச்சது இன்னொரு அரசியல்வாதி இன்னைக்கு நம்ம நம்ம கூட வாழ்ந்துட்டு இருக்கிற நல்ல கண்ணங்க சினிமாக்கார இல்ல அரசியல்வாதி இப்படிப்பட்ட நல்ல நல்ல தலைவர்களை எதிர்த்து நின்று தோற்கடிக்கணும்னு அந்த எண்ணத்தை உருவாக்கினது சினிமாக்காரே இல்லை அரசியல்வாதி